ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் எஸ்கே இருபத்தி நான்காவது திரைப்படத்தோட பூஜை மற்றும் படத்தோட டைட்டில் குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்குது. இதை பற்றி நம்ம வீடியோக்களை போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி அமரன் திரைப்படத்தை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் எஸ்கே இருபத்தி மூணாவது திரைப்படத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பு தற்பொழுது வரைக்கும் எழுபது சதவீதம் வந்து முடிஞ்சிருக்குது. இந்த ஒரு திரைப்படத்தை ஏஆர் முருகதாஸ் இவங்க தான் வந்து இயக்குறாங்க. இதனைத் தொடர்ந்து இருபத்தி நான்காவது திரைப்படத்தை டான் திரைப்படத்தோட இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குறாங்க. இந்த திரைப்படத்தோட பூஜை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடைபெற இருந்தது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது இதுல சில மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்குது. அதாவது இன்று நடைபெறவிருந்த பூஜை அடுத்த வாரத்திற்கு படக்குழு தள்ளி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு திரைப்படத்திற்கு பிஓஎஸ்எஸ் பாஸ் அப்படின்னு டைட்டில் வைக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. டான் திரைப்படம் கல்லூரியில் நடக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக அமைந்திருந்தது. அதே போல தற்பொழுது பாஸ் அப்படின்ற டைட்டில் வச்சு பார்க்கும்போது நமக்கு தெரியுது, கண்டிப்பாக இதுவும் ஸோ கல்லூரியில் நடக்கக்கூடிய ஒரு கதையாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, எஸ்கே இருபத்தி நான்காவது திரைப்படத்திற்கு பாஸ் அப்படின்னு டைட்டில் வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த திரைப்படத்தோட பூஜை அடுத்த வாரம் தொடங்க போறாங்களாம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன, டைட்டில் எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.